வணக்கம், welcome to Rajeswari Naren kitchen. எல்லோரும் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு வீட்டில் 2 பேர் இருந்தீங்கன்னா அது பால் கொழுக்கட்டை நல்லா நீட்ட நீட்டம் உருண்டையாக போட்டு செய்வாங்க. இதே ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப உருண்டிக்கிட்டு இருக்க முடியாது, உருட்டிக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கறதுனால முறுக்கு குழாயில் நம்ம புழிஞ்சு விட்டு இது செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து தேங்காய் பால் வெள்ளை கொழுக்கட்டை. இது பேர். இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி புழுங்கரிசியை ஊற வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த அரிசி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா மைய அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து முறுக்கு குழாயில் எடுத்து நல்ல தண்ணி பாயில் ஆன பிறகு முறுக்கு குழாயில் எடுத்து போட்டு வேக வந்த பிறகு அதில் வந்து தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் தூக்கி ஊற்றிக்கோங்க. வெந்த பிறகு ஒரு வெள்ளைப்பாவு காய்ச்சி வச்சுருக்கிறேன். அந்த வெள்ளைப்பாவை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிண்டின பிறகு தேங்காய் திருவி போட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ஏலக்காய் 2 போட்டுக்கோங்க. ஏலக்காய் 2 போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிக்கும் போது 2 ஏலக்காய் போட்டுட்டிங்கன்னா தண்ணி கொதிக்கும் போது அந்த வாசனை ஏலக்காய் தண்ணியோட வாசனையாக இருக்கும். தண்ணி கொதிக்குது. ரொம்ப மாவு அரைச்சி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியமாக மாவு அரைச்சிக்கோங்க. மாவு அரைச்சிக்கிட்டு இந்த முறுக்கு குழாயில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்த பிறகு இப்படி கிண்டி விட்டுக்கோங்க.
வந்துச்சுன்னா இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. இதில் இன்னும் ஒரு 10 பேர் சாப்பிடும்போது உருட்டு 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 போட்டுட்ருக்க டைம் ஆகிடும். வேலைக்கு போகிறவங்க இது பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி முறுக்கு குழாயில் போட்டு எடுத்துக்கோங்க. முறுக்கு குழாயில் போட்டு எடுத்துட்டு நல்லா வாயில் நல்லா வேகட்டும். வெள்ளைப்பாவு இது மாதிரி காய்ச்சி வச்சுக்கோங்க. அடியில் மண்ணெல்லாம் இருக்கும், இருத்துக்குங்க. இந்த நல்லா வெந்த பிறகு அதில் ஊற்றிட்டு தேங்காய் பால் நல்லா வேகட்டும். இதில் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இறக்கும்போது கொஞ்சம் தேங்காய் திருப்பி எல்லாம் போட்டுருவோம். இப்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறுன பிறகு இது தண்ணியை போட்டால் அப்படி இருக்கும். ஆறுன பிறகு கட்டியாயிரும். இப்போ நல்லா கொதி வந்த பிறகு கட்டி ஆயிரும் கொஞ்ச நேரத்தில்.
டேஸ்டி.
இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இது கட்டி ஆயிரும். இது இல்லை இந்த மாவு இந்த உருண்டைக்கும் இந்த இதுக்கும் இந்த தண்ணி தேங்காய் பாலுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. நன்றி.